பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த digital marketing course அந்த நாலேஜ் கேதர் பண்ணிட்டு இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக mentorship வந்திருக்கீங்க.
ம்.
இந்த mentorship என்ன காரணத்துக்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க?
ஆமாங்க சார்.
என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
அதாங்க சார், நிறைய டவுட் வந்துச்சு. என்னோட இண்டெக்ஸ் ஆகலன்ட்டு ஒரு டவுட்டு. அது வந்து இண்டெக்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல இருந்து அமௌண்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லா நம்ம இதுலயே வந்துடலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து வேலையை விட்டுட்டு இங்க digital marketing வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கேங்க சார்.
இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லான பாயிண்ட்.
ம்.
ஓகே, இப்போ affiliate marketing ட்ரை பண்ணுறீங்க, அதில் இன்கம் நல்லா வந்துருச்சுன்னா நம்ம ஃபுல் டைம் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கே பண்ணிடலாம்.
சொல்லுங்க சார். ம்.
இல்லை digital marketing நாலேஜ் நமக்கு கேதர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த digital marketing நாலேஜை பயன்படுத்தி ஒரு இன்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஃபுல் டைமாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கே பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குறிக்கோள்.
ஆமாங்க சார். ம்.
கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். ம்.
இப்போ இந்த digital marketing நாலேஜை கற்றுக்கிட்டு உங்களுக்கு வேலைக்கு போகிற ஐடியா இல்லையா?
ம். சார் வேலைக்கு போறதுன்னா எனக்கு ஃப்ரீலான்சிங் பண்ணணும் தாங்க சார் ஆசை. வேலைக்கு போறது நாலேஜ் நிறைய கிடைக்கும்னா வேலைக்கு போகலாம். இல்லாட்டி ஃப்ரீலான்சிங்கே அங்க கத்துக்கிறத இங்கேயே நம்மளால கத்துக்க முடியும்னா ஃப்ரீலான்சிங்கே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்குங்க சார்.
அதாவது உங்களுடைய குறிக்கோள் வந்து ஃப்ரீலான்சிங் பண்ணிடலாம்.
ம். ஆமாங்க சார்.
எனக்கு ஃப்ரீலான்சிங்ல நல்ல வருமானம் வந்ததுன்னா நான் என்னோட ஃபுல் டைம் வேலையை விடுறதுக்கு தயார்.
ம். ஆமாங்க சார்.
கிளியராக இருக்கீங்க, நல்ல விஷயம்.
ம்.
ஓகே, ஏன்னா mentorship ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ப்ரோக்ராம் கிடையாது,
ம். ஆ சரிங்க சார்.
உங்களை வந்து
ம்.
தயாரிக்கிற ப்ரோக்ராம், உங்களை வந்து
டவுட்டுன்னா ஆ.
உருவாக்குற ஒரு ப்ரோக்ராம். டவுட்டு கிளாரிஃபிகேஷன் கேட்குறீங்க, that is right. But இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு ட்ராக் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து இதுதான் நீங்கள் செய்ய போறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் அதை புரிய வச்சு அதுக்கான எஃபர்ட்டை உள்ளே போடும்போது வரக்கூடிய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனைக்கு நான் உங்கள் கூட நின்று சப்போர்ட் பண்ணுறது தான் என்னுடைய mentorship ப்ரோக்ராமுடைய அடிப்படை குறிக்கோள்.
ம். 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 ம்.
அதனால தான் என்னுடைய WhatsApp driven 5000 rupees course படிச்சிருக்கணும், இல்லைன்னா என்னுடைய 499 டாக்குமெண்ட்டை கூடிய வீடியோஸை பார்த்து படிச்சிருக்கணும்.
ஓகேங்க சார். ம். ம்.
இது ரெண்டும் பண்ணியிருந்தாதான் நான் என்னுடைய mentorship ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிலிட்டியாக வச்சிருக்கேன்.
ம்.
கரெக்டுங்களா? என்ன காரணம்னா நாலேஜ் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் உங்ககிட்ட நான் ஒரு சில விஷயத்தை எடுத்து சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன்,
ஓகே, ஓகேங்க சார். ம். ம்.
ரைட், உங்களுக்கு அது புரியலைங்கிற பட்சத்தை திரும்ப நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜாக நான் கொடுக்கணும்.
ம்.
கரெக்ட். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா time.
ஆமாங்க சார். ம்.
So end of the day time is money. அப்போது நம்ம ஒரு கோர்ஸ் அப்படிங்கிறப்போ ஒரு 25,000 ருபீஸ் டெய்லி ஒரு மணி நேரம் இதே மாதிரி லைவாக உட்காந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படி நம்ம லைவாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸில் வந்து நான் உங்களுக்கு ஒரு 40 மணி நேரம் சொல்லி கொடுத்து உங்களை உருவாக்கி அதுக்கு பிறகும் 10 மாதம் mentorship கொடுக்கறதுங்கிறது it is a part of the course, 25,000 rupees program.
ம்.
But இப்போ நீங்கள் 499 ருபீஸ் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து, இல்லை உங்களை மாதிரி நிறைய பேர் 5,000 ருபீஸ் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த mentorship ப்ரோக்ராம் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ஒரு 10,000 ருபீஸ் வந்து சேவ் ஆகுது.
ம்.
அதான் ஹைலைட்.
ஆமாங்க சார். ம்.
நீங்கள் வந்து ஒரு 5,000 ருபீஸ் டாக்குமெண்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் mentorship ப்ரோக்ராம் எடுத்தீங்கன்னா ஒரு 15,000 ருபீஸ் மொத்தத்தில். ஸோ 25,000 ருபீஸில் ஒரு 10,000 சேவ் ஆகுது. நீங்கள் 499 டாக்குமெண்ட்டை சூஸ் பண்ணதுனால ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 15,000 இங்கே சேவ் ஆகுது.
ம்.
கரெக்ட், குட்.
ஆமாங்க சார். ம்.
ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். நான் என்ன சொல்கிறேனோ அந்த சொல்கிற விஷயத்தை கேதர் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற தேவையான நாலேஜ் வந்து மஸ்ட். இதுதான் வந்து ஹைலைட். சரிங்களா? ஒன்.
ம்.
ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலேஜ் மட்டும் வச்சு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. நாலேஜை நம்ம செயல்முறைப்படுத்தினாதான் நமக்கு ரிசல்ட். ஸோ இம்ப்ளிமெண்டேஷன் நிறைய பேருக்கு சொல்றது அதுதான்.
ஆமாங்க சார். ம். ம்.
கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறக்கிறதுக்கு ப்ராசஸ் வேற, ரைட்? பட் அது எப்படி பிறக்கும்னு தெரியறதுனால குழந்தை பிறக்காது.
ம்.
என்ன பண்ணணுமோ அதை சரியா பண்ணாதான் அந்த குழந்தை பிறக்கும்.
ம்.
அதே மாதிரி நமக்கு நாலேஜ் இருக்குங்கிறதுனால நமக்கு வந்து பணம் வந்துடாது.
ஆமாங்க சார். ம். ம்.
ப்ராசஸ், ரைட், இம்ப்ளிமெண்டேஷன் அண்ட் எப்படி, how to.
ம்.
அப்போ அந்த nuts and bolts, the right way to do some stuff அப்படின்னு ஒன்று.
ம்.
ஸோ இந்த ஒரு மீட்டிங் முக்கியமாக நம்ம வச்சிருக்கிறதுக்கு முதல் டே ஒன் மீட்டிங் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பாலாஜியோடைய கோல் என்ன, என்ன நீங்கள் வந்து அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதும், நீங்கள் என்ன கோல் சொல்கிறீங்களோ அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி உங்ககிட்ட அந்த ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இருக்கா, இல்லைன்னா டெவலப் பண்ணணும், அதுக்கான ரிசோர்சஸ் இருக்கா அப்படின்னா அதை வந்து அரேஞ்ச் பண்ணணும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்னா அந்த டைம் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
உங்களை நான் வந்து என்ன பண்ணணும்னா வழி நடத்தணும்.
ம். ம்.
அப்போது ஃபோன், WhatsApp ப்ளஸ் இந்த மாதிரி கூகுளில் வரக்கூடிய லைவ் மீட், ரைட், இது மூணையுமே பயன்படுத்தி நீங்கள் ஃபுல் டைமில் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஃபுல்லாக உங்களுக்கு சிந்தனை இதுதான் இருக்கும்.
ஓகேங்க சார். ம்.
ஓகே, நீங்கள் மதியானம் 1 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா, நான் அகெயின் அப்புறம் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, தூங்கிடணும் நல்லா.
ம். ஆமாங்க சார். ம்.
கரெக்ட். தூங்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் உங்களுடைய ஃப்ரீ டைமை கண்டுபிடிக்கிறீங்க.
ம். ஆமாங்க சார்.
கண்டுபிடிச்சு தினசரி நீங்க எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நோக்கி போகக்கூடிய அந்த ஒரு பயணம் இருக்கு இல்லையா, அதுல நீங்க சின்ன சின்ன முயற்சி ஒண்ணுன்னா டெய்லி போட்டு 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 அது கொஞ்சம் லேர்னிங், கொஞ்சம் implementation plus very short period of டைம்ல ஒரு சில ரிசல்ட்ஸ் நீங்க பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
நம்பர் 1.
ம்.
சரிங்களா? இதை வந்து நம்ம அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேங்க சார். ம்.
அதாவது ஒரே விஷயத்தை தினசரி திரும்ப திரும்ப செய்துட்டே இருக்கிற ஒரு பழக்கம்,
ம். ம்.
கன்சிஸ்டன்சி.
ஆமாங்க சார். ம்.
அப்போ அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். இதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கு இல்லைங்கிறது எல்லாத்தையுமே நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூ கோர்ஸ் ஆஃப் டிஸ்கஷன் நம்ம வந்து பார்க்க முடியும்.